ஃபோன் வந்து ரிலாக்ஸ்க்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் ஹாஃப் அன் ஹவர்.
இப்போ அதில் தானே, அதில் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் அது எல்லாரும் அடிமை அடிக்ஷனாகவே ஆயிட்டாங்க.
ஓகே.
நம்மளே வேண்டான்னாலும் சரி ஒரு 5 நிமிஷம் பார்த்துக்கலாம், அதில் என்ன ஆகும் அப்படின்னு இது மாதிரி அதிலே தான் மைண்ட் செட் போகுது. அதுவும் யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப. அதனால் சமூக ஊடகங்களில் இல்லைன்னா அவங்க அந்த டைமை வேறு எதுலையாவது பயன்படுத்துவாங்க அப்படின்னு.
அதனால் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்றாங்க. Only phone, social media, friends, ஃபேமிலியோட அவுட்டிங் போக மாட்றாங்க.
ம்.
எல்லாமே ஃபோன்லேயே இருக்கிறதுனால ஸ்பெண்ட் பண்ண மாட்றாங்க ஃபேமிலியோட.
ம். ஓகே. வேற?
அது இல்லைன்னா எல்லாரும் நல்லா தூங்கலாம்.
அது இல்லைன்னா தூங்கலாம்.
தூங்கலாம். அதுலேருந்து வர அந்த லைட்டுக்காகவே வந்துட்டு அந்த லைட் பட்டால் ஒரு குறிப்பிட்ட டைம், இப்போது நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் பார்க்குறீங்கன்னா அது ஒரு 1 ஹவருக்கு வந்துட்டு உங்களோட தூக்கத்தை வந்து கெடுக்கும்.
சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து it's a double edged weapon. அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸ்க்ரீன் டைம் சொன்னோம் இல்லையா, அந்த ஸ்க்ரீன் டைம் தான் நீங்கள் வந்து பார்க்குற நேரம். அந்த ஸ்க்ரீன் டைமை வந்து குறைச்சிக்கணும். இப்போ அரை மணி நேரம் சொன்னாங்க, அந்த அரை மணி நேரம் 1 ஹவர் மேக்ஸிமம் வந்து ஒரு நாளைக்கு ஸ்க்ரீன் டைமிங் 2 ஹவர்ஸ்க்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி மோர் தென் 2 ஹவர்ஸ் போனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும், தூக்கம் வராது, அப்புறம் நம்முடைய அட்டென்ஷன் வந்து இருக்காது, ரேடியேஷன் எஃபெக்ட், இப்படி நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது. அப்புறம் மோசமான விஷயங்களை பார்க்குறதுக்கும் போகிறாங்க, அதுக்கும் பயன்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால limited use of social media is good.